Praise God. உங்களை பார்க்கல எனக்கு ரொம்ப சந்தோஷம். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் பெரிய அற்புதமாக இந்த ஜெப யாத்திரை நடத்தி கொண்டிருக்கிறாரு. தொடங்கின அவர் நடத்தி கொண்டிருக்கிறார். அனுதினமாக அநேக காரியங்கள் மூலமாக தேவன் செய்கின்ற ஒவ்வொரு காலம் காரியங்களும் எண்ணில் அடங்காத அற்புதங்களும் அதிசயங்கள் மூலமாக பெரிய காரியங்களை ஆண்டவர் செய்து கொண்டிருக்கார். நீங்கள் அநேகர் ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்கள். என்னுடைய ஜெப யாத்திரைக்காக தொடர்ந்து ஜெபிங்கள். தேசத்தில் ஒரு பெரிய ஒரு எழுப்புதலை பார்க்க முடியும். பரிசுத்த வேதத்தில் ஒரு காரியத்தை நான் சொல்கிறேன். மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம் சொல்கிறது, ஏனெனில் உலகம் உண்டானது முதல் இதுவரைக்கும் சம்பவித்திராததும் இனிமேலும் சம்பவிக்காததுமான மிகுந்த உபத்திரவம் அப்பொழுது உண்டாயிருக்கும் என்று பரிசுத்த வேதாகமம் தெளிவாக சொல்கிறது. உலகம் உண்டானது முதல் இதுவரைக்கும் சம்பவித்திராத மிகுந்த உபத்திரவங்கள் இந்த தேசத்தில் கடந்து வந்து கொண்டே இருக்கிறது. எங்கு பார்த்தாலும் பிரச்சனைகள். அனுதினம் பத்திரிகை எடுத்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கொலை நடக்குது, எவ்வளோ ஆக்சிடென்ட்ஸ் விபத்துகள் நடக்குது, எவ்வளோ இடங்களில் பல விதமான போராட்டங்கள். ஒவ்வொரு இடங்களும் பாருங்க, போராட்டம் போராட்டம் போராட்டம். போலீஸ் ஸ்டேஷன் போனீங்கன்னா அங்கே ஒரு பெரிய கூட்டம் மக்கள் நிற்பாங்க. நீங்கள் கோர்ட்டுக்கு போங்க, அங்கே ஒரு பெரிய கூட்டம் மக்கள் இருப்பாங்க. தினமும் பாருங்க, ஏதோ ஒரு பிரச்சனை நம்முடைய தமிழ்நாடாலும் சரி, உலகம் எங்கு பார்த்தாலும் சரி, ஏதோ ஒரு பிரச்சனை தான் ஒவ்வொரு நாளும் பெருகி கொண்டே இருக்கிறது. அப்ப இதெல்லாம் எதை குறித்து சொல்கிறதுன்னா, அந்த கடைசி காலத்தை குறித்து சொல்கிறது. அப்ப கடைசி காலத்தில் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடைபெறும் என்று வேதம் சொன்ன மாதிரி காரியங்கள் நிறைவடைந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் அறிந்து கொண்ட ஜனங்கள் கொஞ்சம் புரிந்து கொண்ட ஜனங்கள் கொஞ்சம், அறிந்தும் அறியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்கள் கொஞ்சம்னு சொல்லிட்டு வெவ்வேறு விதமாக இந்த ஜனங்கள் வாழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள். அப்ப பாவத்தின் தொகையும் பெருகி கொண்டே இருக்கிறது. மக்கள் பாவத்தில் விழுந்து கொண்டே இருக்கிறார்கள். பிள்ளை வந்துட்டு குழந்தை அந்த சொந்த பிள்ளையை வந்துட்டு தகப்பன் தாயை கொலை செய்கிறது, இல்லை பெற்றோர்கள் பிள்ளையை கொலை செய்கிறது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கொலை இருக்க ஒரு அச்சமே இல்லை. இன்னைக்கு கேரளாவில் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக பல விதமான கொலைகள், தமிழ்நாட்டில் பாருங்க பல விதமான கொலைகள், சூசைட்ஸ், தற்கொலைகள், பல இடங்களில் பலவிதமான தற்கொலைகள், எங்கே பார்த்தாலும் பிரச்சனைகள் குழப்பங்கள் தான் நடைபெற்று கொண்டே இருக்கிறது. அப்போ இதெல்லாம் கடைசி காலத்தை குறித்து ஆண்டவர் நமக்கு தெளிவாக காண்பித்துக் கொண்டிருக்கார். இன்னைக்கு அநேக ஜனங்கள் உணராமல் இருந்து கொண்டிருக்கிறோம். நாம் ஜெபிக்க வேண்டும். எதற்காக என்று தெரியுமா? சபை ஆயத்தப்பட வேண்டும் அதனுடைய வருகைக்காக. ஒவ்வொரு விசுவாசிகளும் ஆயத்தப்பட வேண்டும் அவருடைய வருகைக்காக. அவருடைய வருகைக்கு நம்முடைய வாழ்க்கை ஆயத்தப்படவில்லை என்றால் அவருடைய வருகையில் நாம் கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படும். அவருடைய கைநிலை கைவிடப்பட்ட சூழ்நிலை நம்முடைய வாழ்க்கை தள்ளப்படும் என்றால் நிச்சயம் நம்முடைய வாழ்க்கை எங்கு போகும் என்று நம்மளால் எதிர்பார்க்க முடியாத சூழ்நிலைக்கெல்லாம் வாழ்க்கை கடந்து சென்று கொண்டே இருக்கும். என் அன்பான தேவச்சனமே, ஒரே ஒரு காரியத்தை மட்டும் நான் சொல்கிறேன், கவனமா கேளுங்க. நீங்க ஆயத்தமாங்க, பிறர் ஆயத்தப்படுத்துங்க. ஆண்டவருடைய வருகை மிகவும் சமீபமாக இருக்கிறது. திருச்சபை ஆயத்தமாகட்டும், ஊழியங்கள் ஆயத்தமாகட்டும், அறுவடைகள் இன்னும் அதிகமாக இருக்கிறது. அறுவடைக்கான ஆட்களை ஆண்டவர் அனுப்ப வேண்டும். அதற்காக நம்ம ஜெபிக்க வேண்டும். தேசத்துடைய எழுப்புதலை நாம் காண வேண்டும். இதற்கெல்லாம் நம்ம ஜெபிக்கல. நிச்சயமாக ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். இந்த மாதம் பிப்ரவரி நம்ம பிப்ரவரி மாதத்தை முடிச்சு மார்ச் மாதத்துக்குள்ள நம்ம வந்திருக்கிறோம். ஆண்டவர் இந்த மார்ச் மாதம் முழுவதும் நம்மளை நடத்தணும். அந்த தேவைகள் ஒவ்வொரு காரியங்களும் இருக்கிறது. ஒவ்வொன்றுக்காக நீங்கள் எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், உங்களுக்காக நான் ஜெபித்துக் கொள்கிறேன். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென்.